வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
இப்போ இந்த இது வந்து ஆடுதுறை 59 ரகம், கொஞ்சம் மோட்டார் ரகம் தான் இது. 105 நாள் வயசு உள்ளது. பூராவும் 40 ஏக்கரும் இதான் போட்டிருக்கோம். ஏன் 40 ஏக்கர் இதையே போட்டிருக்கீங்க ஆடுதுறை 59 அப்படின்னு கேட்கலாம். இது என்ன சௌகரியம் இருக்குன்னா, சாயாது, நல்லா விளைஞ்சிருக்கும். அறுவடை நேரத்தில் ஒரு மழையோ காற்று அடிச்சதுன்னா அப்படியே வந்து சாஞ்சு போயிடும். நமக்கு நிறையா சேதாரம் இருக்கும். அதனால இந்த ரகம் வந்து சாயாமல் இருக்கிற ரகத்தினால கிட்டத்தட்ட நம்ம டெல்டா மாவட்டத்தில் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் ஏரியாவில் பாதிக்கு மேலே இந்த இதுதான் இருக்குது. ஆடுதுறை 59 ரகம் தான் இருக்குது. இந்த பக்கம் பாருங்க, நாத்தாங்கால், தாளடி நாத்தாங்காலுக்கு ரெடி ஆகிட்டு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தழை பூரா வெட்டி போட்டிருப்போம். தழை உரங்கள், இந்த ஆட்டு புழுக்கை எல்லாமே வந்து இந்த இதில் வந்து போட்டிருக்கோம். இதில் தான் வந்து விதை விடுவோம். இப்போ இந்த மாதிரி வந்து மண் வளத்தை அதிகப்படுத்தி அதில் விதை விட்டோம்னா அந்த நாற்று வந்து நல்ல வாலிபமாக இருக்கும், அந்த வாலிப்பான நாற்று வந்து நடவயலில் கொண்டு விட்டோம்னா நல்லா இன்னும் நல்லா வாலிப்பாக வளரும். அதுக்காக இது பண்ணுறது. வேர் பறிக்கிறப்ப வந்து ஈஸியாக இருக்கும். இதில் வந்து ஆடுதுறை 60, 135 நாள் வயதுடைய ஆடுதுறை 60 நெல் விட போகிறோம். எல்லாம் ரெடியாக இருக்குது. நாத்தாங்காலம் ரெடி ஆகிட்டு இருக்குது. இது கதிர் வந்து முத்துற டயத்தில் இதுக்கு ரெடி பண்ணிவிடுவோம்.
ஒரு ஏக்கருக்கு எத்தனை கிலோ விதை அளவு பயன்படுத்தும்?
இப்போ விதைன்னா நம்ம சாதாரண நடவுன்னா ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ தேவைப்படும். இப்போ இதை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிஷின் நடவுங்கிறதுனால 15லேருந்து 20 கிலோ.
என்ன இடைவெளியில் நடணும்?
இடைவெளி வந்து 15க்கு 10 சைஸில் நடுவோம். எல்லாமே இயந்திர நடவு தான். சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வட இந்திய ஆட்கள்லாம் வந்து நம்ம இது இடத்துலயே வந்து தங்கியிருப்பாங்க. அவங்க வந்து நடுவாங்க. அவங்க வந்து இந்த ஒத்த பத்தியாக தான் நடுவாங்க. அவங்களுக்குனாக்கா ஏக்கருக்கு 10 கிலோவே போகிறோம் விதை நெல். ஒரு நாற்று தான் நடுவாங்க. மிஷின் கூட
விதைகளை வந்து விதை நேர்த்தி எதுவும் பண்ணுறீங்க?
ஆமாம் கட்டாயமாக பண்ணுவான். கார்பன் டசிம் பெவிஸ்டுங்கிறோம்ல, அந்த கார்பன் டசிமை வந்து கலந்து வச்சிருந்துட்டு அதுக்கு பிறகு தான் ஊற வைப்போம். விதை நேர்த்தி வந்து கட்டாயம் பண்ணுவோம். இல்லைன்னு வச்சுக்கோங்க, வந்ததுக்கு பிறகு போய் அவ்வளோ 40 ஏக்கர்லேயும் நம்ம வந்து மருந்து அடிச்சுக்கிட்டு கட்டுப்படுத்திக்கிட்டே இருக்க முடியாது. அதனால நாத்தாங்காலை பராமரிக்கிறது, விதை நேர்த்தி பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்போம். அப்புறம் நம்ம விட்டால் கூட அது வந்து ஒன்றும் பெரிய பாதிப்பு உண்டு பண்ணாது. அதனால நாற்றை வளர்க்குறது, நாத்தாங்காலுக்கு வந்து பயிர் பாதுகாப்பு முறைகளை பயன்படுத்துறது, விதை நேர்த்தி பண்ணுறது, அதே போல் அசோஸ்பெல்லம், பாஸ்போ பாக்டீரியா, சூடோமோனாஸு எல்லாத்தையுமே வந்து பயன்படுத்துவோம்.
இப்போ நாற்றங்காலை பொறுத்தவரையும் நாற்று விதை விட்டுட்டு அதில் ஏதாவது பராமரிப்பு எதுவும் பண்ணுறீங்களா சார்? பயிர் பாதுகாப்பு இல்லை நாற்று வளர்றதுக்கு ஏதாவது பண்ணுவீங்களா?
கட்டாயமாக நான் அதான் சொல்கிறேன், நாத்தாங்காலில் ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும். நாத்தாங்காலில் வந்து அடியில் வந்து டிஏபி போடுவோம். ஒரு சென்ட்டுக்கு 2 கிலோ டிஏபி போடுவோம். அப்படி அடியில் போட முடியலைன்னு வச்சுக்கோங்க, தண்ணியெல்லாம் வடிய வைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதுனால 10வது நாள் விதை விட்ட 10வது நாள் வந்து டிஏபி ஒரு சென்ட்டுக்கு 2 கிலோ டிஏபியை போடுவோம். அதே போல் வந்து இதை வந்து போடுவோம். ஒரு ஜிங்க் சல்பேட் வந்து கட்டாயமாக போடுவோம். நெல் நுண்ணூட்டம் போடுவோம். பயிர் பாதுகாப்பு மருந்தெல்லாம் அடிப்போம், கட்டாயமாக அடிப்போம். என்ன அப்போ தான் அந்த இலைப்பெண்லாம் வரும். நோய் வந்தாலும் தெரியாது. நாத்தாங்காலே நோய் ஆரம்பிச்சிடும், ஆனால் தெரியாது. அதனால நோய் தடுப்பு, பூச்சி தடுப்பு இதெல்லாம் வந்து நாத்தாங்காலே வந்து செஞ்சிருவோம், கட்டாயமாக செஞ்சிருவோம். அதே போல் வந்து நம்ம விவசாயிகள்லாம் வந்து நெருக்க விட்டு மொட்டை பொரியல்பாங்க, வேரே இருக்காது. அது போய் நட்டோம்னாக்க பயிர் பிடிக்காது. அதனால இதில் வந்து நல்லா வேர் விடுற மாதிரி பயிர் வந்து எவ்வளோ இலை எவ்வளோ நீளம் இருக்கோ அவ்வளோ நீளத்துக்கு வேரும் இருக்கும். எந்த வேரும் அருகாத அளவுக்கு பராமரிப்போம். அந்த வேரோட கொண்டு நட்டால் தான் வந்து உடனடியாக வந்து பச்சை பிடிக்கும், உடனடியாக தூர் கட்டும் அந்த பயிர். அதனால நாத்தாங்காலுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். கட்டாயமாக எல்லா விவசாயிகளும் நாத்தாங்காலுக்கு மிக முக்கியத்துவம் கொடுக்கணும்.
இப்போ நாற்றங்காலை பொறுத்தவரையும் நீங்கள் சொன்ன வேர் வளர்ச்சி அதிகமாக இருக்குன்னா பறிக்கும் போது வேர் அறுந்து போகுதுங்கிற ஒரு பிரச்சனை இருக்குது. அந்த அறுந்து போகாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது தொழில்நுட்பம் இருக்கா சார்?
அது இருக்கு. நீங்க கேட்கறது நல்ல கேள்வி தான். அதுக்காக தான் வந்து நெருக்கி விட்டு நெருக்கி விட்டு இது பண்றாங்க. அது எதுக்காக நெருக்கி விடுறாங்கன்னா பறிக்கிற ஆள் வராதுங்கிறதுக்காக. நாற்று பறிக்கிற ஆளுக்காக விவசாயம் பண்றோமா, நமக்காக விவசாயம் பண்றோமா? நாற்று வேறு நல்லா வளரணும், நாற்று நல்லா வளரணும், ஈஸியாக பறிக்கணும்னா அந்த மாதிரி வந்து மண் வளத்தை அதிகரிக்கணும், தழை உரங்களை போடணும், இதெல்லாம் போடணும். அப்படியே நாற்று பறிக்கிறது சிரமமாக இருந்ததுனாக்கா ஜிப்சம் ஒரு சென்ட்டுக்கு 3 கிலோ வந்து ஜிப்சம். அது கூட கணக்கு கிடையாது, எவ்வளோ வேணாலும் ஜிப்சம் போடலாம். கணக்கு வந்து ஒரு ஜிப்சம் வந்து ஒரு சென்ட்டுக்கு 3 கிலோங்கிற கணக்கு இருந்தால் கூட எவ்வளவு ஜிப்சம் வேணாலும் போடலாம். அதனால பயிர் எந்த பாதிப்பும் உண்டு பண்ணாது.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த நாற்றங்கால் வந்து ஆட்டாம்புழுக்கு நிறைய போட்டிருக்க மாதிரி கும்பல் கும்பலாக நிறையா இருக்கு சார்.
ம்
இது என்ன அளவுக்கு நாற்றம் பரப்புல எவ்வளோ கிலோ ஆட்டாம்புழுக்கு போட்டது கணக்கு எதுவும் இருக்கா சார்?
இருக்கு இருக்கு. அதாவது இது வந்து அரை ஏக்கர், அரை ஏக்கர் நாத்தாங்கால். எவ்வளோ போட்டிருக்கோன்னெல்லாம் கிடையாது. ஏன்னா ரசாயன உரங்களை போட்டால் தான் அளவோடு போடணும், இவ்வளவு போடணும்னு இருக்கு. இது வந்து இயற்கை உரம். ஆட்டுப்புழுக்கை நம்மள்ட்ட எவ்வளவு ஆட்டுப்புழுக்கை 6 மாசத்துல சேர்ந்த ஆட்டுப்புழுக்கை அப்படியே கொண்டாந்து இங்கே கொட்டியிருக்கோம். அதெல்லாம் ஒன்றும் அளவீடெல்லாம் பண்ணல, அப்படியே கொண்டாந்து கொட்டியிருக்கோம். இதுக்கெல்லாம் அளவும் கிடையாது. எவ்வளோ போட்டாலும் இந்த நாத்தாங்கால் வந்து நல்லாயிருக்கும். இதோட விட்டுறதில்ல. இப்போ வேலை இல்லாத நேரங்கிறதுனால மரத்தில் உள்ள தழை உரங்களை வந்து கழிச்சாந்து இதை வந்து போட்டிருக்கோம். வேப்ப இலை இருக்குது, கிளரிசீடியா இருக்குது, இன்னும் என்னென்ன இதெல்லாம் தேவைப்படுதோ அதெல்லாம் கழிச்சாந்து இதை போட்டு மக்க வச்சு உழ வச்சுருக்கோம்.